வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
என்னுடைய பெயர் வந்து இளஞ்செழியன். இந்த கிராமத்து பேர் வந்து சித்தமல்லி மேல்பாதி, திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் ஒன்றியத்தை சேர்ந்தது. நான் வந்து வேளாண்மை துறையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷம் வந்து வேளாண்மை அலுவலர், வேளாண்மை உதவி இயக்குனர், வேளாண்மை துணை இயக்குனராக வந்து பணியாற்றி ஓய்வு பெற்றேன் 2017. அது நன்றி.
சரிங்க சார், இப்போ நீங்கள் வந்து இப்போ வேளாண்மை துறையில் ஓய்வு பெற்று உயர் பதவியிலேருந்து ஓய்வு பெற்று இப்போ வந்து சொந்தமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நாங்கள் பார்த்த வகையில் இந்த கான்செப்ட் இருக்கு பாருங்கள். நெல் வயல் பக்கத்தில் ஆறு மாதிரி வாய்க்கால் மாதிரி வெட்டி அதில் வந்து மீன் வளர்க்குறீங்க. இந்த வாய்க்காலுடைய ஆழம் என்ன, இதில் என்ன மாதிரியான மீன்கள் நீங்கள் வளர்க்குறீங்க?
இந்த இது வந்து சுற்றி வர இருக்குது. நடுவில் வந்து நெல் சாகுபடி, சுற்றி வர வந்து இந்த இது இருக்குது, குளம் இருக்குது. இந்த குளத்துல வந்து கட்லா, ரோகு, மிர்கால், இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த சிலேப்பியா இது அதெல்லாம் வந்து மிக்சர் இதுதான். எல்லா புல் இந்த வகைகளும் இருக்கும், மீன் வகைகளும் இதில் இருக்கும். அதில் வந்து சுதந்திரமாக அது போயிட்டு வர்றதுக்கெல்லாம் வந்து இதாக இருக்கிறதுனால நல்லா வந்து வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்குது.
இப்போ வந்து சார் நெல் வயலை ஒட்டி வாய்க்கால் அமைச்சு அந்த வாய்க்காலில் வந்து மீன் விட்டுருக்கீங்கன்னு சொல்றீங்கல்ல, இந்த மீன் நீங்கள் வாய்க்காலில் இருக்கிறதுனால நெல் நடவு வயலுக்கு ஏதாவது வேற ஏதாவது பூச்சி நோய் கட்டுப்படுது, எலி கட்டுப்படுது, இல்லை அந்த மாதிரி ஏதாவது அட்வான்டேஜஸ் இருக்கா?
இல்லை, அந்த மாதிரி இல்லை. ஒரே அட்வான்டேஜ் என்னென்னா, இந்த பயிர் வளர வளர தண்ணியை கூடுதலாக கட்டுவோம். தண்ணியை கூடுதலாக கட்டி வயல்லையும் தண்ணி இருக்கும். அந்த மீனெல்லாம் அங்கே போய் மேயும். இந்த குளத்துள்ள மேயும். பெரிய ஏரியாவில் வந்து அது போய் மேயறதுக்கான வழி. முதல்ல வந்து இந்த வாய்க்காலில் தான் சுற்றி வரும். அப்புறம் பயிர் வளர வளர தண்ணியை ஃபுல்லாக கட்டிட்டோம்னா அங்கேயும் போய் மேயும், திரும்ப வந்து குளத்துக்கு வந்துடும். அதுதான் இதோட கான்செப்ட்.
ஓ, இப்போ வாய்க்கால்லேருந்து நடவு வயலுக்கு போயிடுது.
நடவயலுக்கு போயிடும்.
நடவு வயலுக்கு போய் முடிச்சுட்டு திரும்ப வாய்க்காலுக்கு வந்துடுது.
ஆமாம்,
சரி, இந்த மாதிரி நடவு வயல்லேருந்து வாய்க்காலுக்கு வந்து வாய்க்காலில் நடவு வயலுக்கு போகும்போது நடவு வயலில் ஏதாவது அட்வான்டேஜ் தென்படுதா? பூச்சி நோய் எனக்கு கட்டுப்படி ஆகுது, இல்லை வந்து மகசூல் கூடுது, அந்த மாதிரி எதுவும் தென்படுதா?
இல்லை அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. மீன் வளர்க்கறதுக்கு இப்போ ஏரியா அதிகமாக கிடைக்குது. நம்ம நெல் சாகுபடியும் பண்ணிட்டு அதே மீன் வளர்க்குறோம். நெல் சாகுபடியும் பண்ணுறோம், அதே இதில் மீனையும் வளர்க்குறோம். உள்ளே வளர்க்குறோங்கிறதுனால இது வந்து அதுதான் அட்வான்டேஜ். மற்றபடி வேற ஒன்றும் வந்து இது வரைக்கும் அதில் வந்து யாரும் கண்டுபிடிச்சு சொல்லலை.
நாட்டாடு இருக்கும்போது இப்போ நீங்கள் வெறும் நாட்டாடா வளர்க்காம ஏன் கிராஸ் பண்ணி வளர்க்குறீங்க?
நாட்டாடுன்னா அது வளர்ச்சி வேகமாக வளராது, வேகமாக வளராது. நமக்கு தேவையான வெயிட் வந்து கிடைக்காது. அதில் இந்த கிராஸ் ஆடுனா ஜமுனா பாரியெல்லாம் நல்லா பெரிய ஆடு, பெரிய சைஸ் ஆடு. ஜமுனா பாரி வந்து பெரிய சைஸ் ஆடு, தலைச்சேரியும் பெரிய சைஸ் ஆடு. அந்த பெரிய சைஸ் ஆட்டோட நம்ம நாட்டு ஆட்டை கிராஸ் பண்ணோம்னா ஒரு மீடியமான ஹைட்டு, நமக்கு வருமானம் கிடைக்கும், வெயிட் கிடைக்கும். அப்படி அதனால தான் கிராஸ் பண்ணுறது. தலைச்சேரியே ஜமுனா பாரியும் வளர்க்கக்கூடாதுன்னா அது வந்து நம்ம கண்டிஷனுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால அதை கிராஸ் பண்ணி வளர்க்குறது தான் ஈஸியாக இருக்குது. நம்ம நாட்டாடு தான் எல்லா கண்டிஷனுக்கும் வளரக்கூடியது. அதனால அதுதான் வந்து அட்வான்டேஜ் இருக்குது. அதுக்காக தான் கிராஸ் பண்ணி வளர்க்குறோம்.
இப்போ சந்தைப்படுத்துறதுன்றது எப்படி பண்றீங்க? இப்போ நீங்க நெல்லை தவிர மிச்சது கோழி வளர்க்குறீங்க, ஆடு வளர்க்குறீங்க, மீன், இது எல்லாத்தையுமே எப்படி சந்தைப்படுத்துறீங்க?
இப்போ மீனை பொறுத்த வரைக்கும் பொங்கல் தீபாவளி டயத்தில் விசேஷ காலங்கள்ல வந்து பிடிப்போம். நாங்களே கொண்ட பக்கத்தில் வந்து ஒரு கடத்தெருவில் கொண்ட போட்டு போட்டோம்,
வெளியே போட்டுங்க.
கடைத்தெருவில் கொண்டு வித்துட்டு இருப்போம். 200 ரூபா ஒரு கிலோ கெண்டை மீனோட விலை 200 ரூபா. விரால் மீனோட விலை வந்து ஒரு கிலோ வந்து 500 ரூபா. விற்றுருவோம், கொண்டு வச்சுக்கிட்டு விற்றுருவோம். ஒரே நாளில் விற்றுருவோம். இதெல்லாம் வச்சுக்கிட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கிறதெல்லாம் கிடையாது. அதே போல் ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஆடு வந்து நடமாடும் ஏடிஎம் போங்க. நான் என்னைக்கு வேணாலும் விற்கலாம். இப்போ இன்னைக்கு விற்கணுமா உடனே சொன்னோம்னாக்கா ஆள் வர்றதுக்கு ரெடியாக இருக்கும். நிறையா வந்து இந்த கல்யாணம் இந்த விசேஷத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடா வெட்டு, கோயிலில் கிடா வெட்டெல்லாம் நடக்குது. அப்போல்லாம் நிறைய டிமாண்ட் இருக்கும். நம்மளால சப்ளை பண்ணுறது தான் முடியல ஒழிய நிறைய டிமாண்ட் இருக்கும். அப்படியே எடை வச்சு ஒரு ஆட்டோட இதை வந்து திராசில் வைப்போம். முழு ஆட்டோட வெயிட்டை வந்து நான் ஒரு கிலோ வந்து 450 ரூபா வீதம் என்ன வெயிட் இருக்கோ அதை கொடுத்தோம்னா அவ்வளோதான். இப்போ நான் வெளியில் இருக்கேன், ஒரு ஆள் வந்து இங்கே ஆடு கேட்குறாரு, என்ன பண்ணுவேன்? அங்கேருந்து ஃபோன் பண்ணுவேன், திராசில் தூக்கி ஆட்டை வைங்கம்பேன். இதில் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து ஃபோட்டோ எடுங்கம்பேன். திராசில் வந்து எவ்வளோ வெயிட்டுன்னு கட்டுதை எடுப்பேன். இன்ட்டு 450 ரூபா பெருக்கி எவ்வளோ அமௌண்ட்டோ அதை வாங்கிட்டு ஆட்டோ கொடுத்துருவோங்க. அதனால இங்கே வந்து பேரம் பேசுறதுக்கு, கூட குறைச்சி விற்கிறதுக்கோ ஏமாத்துறதுக்கோ எந்த வேலையுமே கிடையாது. நேரடியாக வந்து திராசில் இடம் வைப்போம். நான் இங்கே இல்லைனாக்கா அங்கே இதில் வாட்ஸ்அப்பில் எடுத்து காட்டுவாங்க. நம்ம வந்து எவ்வளோ இடம் இருக்குன்னு தெரியும், அப்படியே விற்றுருவோம். கோழினாக்கா பீஸ் கணக்கு தான், அது இடையெல்லாம் கிடையாது. நாட்டு கோழியோட விலை வந்து 500 ரூபா. அது எப்போ வேணாலும் வந்து யார் வேணாலும் வந்து வாங்கிட்டு போகலாம். இதுதான் எங்களோட இது.
பொதுவாக வந்து இப்போ விவசாயிகள் வந்து என்ன சொல்கிறாங்கனாக்கா, விவசாயிகிட்ட பேசும்போது என்னங்க விவசாயத்தில் ஒன்றும் லாபமே இல்லை, ஏதோ பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் பெரும்பாலான விவசாயிகள் வந்து குறைப்பட்டு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் யோசிக்கும் போது இது சரியாக இருக்குமோ அப்படின்னு கூட தோணுது.
ம்
ஆனால் இப்போ நீங்கள் வந்து இப்போ விவசாயம் பண்ணும்போது நீங்கள் ஒரு கதைகள் சொன்னீங்க, ஒரு ஸ்டோரியெல்லாம் கேட்கும்போது மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி மீன் வளர்க்குறேன், ஆடு வளர்க்குறேன், கோழி வளர்க்குறேன், நான் இந்த விலைக்கு விற்கிறேன், நான் இப்போ இந்த 40 ஏக்கர்லாம் ஸ்பெண்ட் பண்ணுற டைமே ஒரு நாளைக்கு 15 நிமிஷம் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது வந்து இது எப்படி சாத்தியப்படுது? ஏன் மற்ற விவசாயிகள் அது மாதிரி குறைப்பட்டுக்கிறாங்க, வருத்தப்படுறாங்க? உங்களுக்கு எப்படி எளிமையா போச்சு? அது ஏதாவது மந்திரம் இருக்கா? அதுக்கு சூட்சுமங்கள் எதுவும் இருந்தால் சொல்லுங்களேன்.
பாருங்க, நான் விவசாயம் பார்த்தாலும் எப்படி பேண்ட் ஷர்ட்டோட நிற்கிறேன்னு அது மாதிரி தான். நான் வந்து ஒரு தடவை ஆள் வந்து இந்த பொங்கல் தீபாவளிக்கெல்லாம் வந்து ஆள் வராது. இந்த ஆட்டெல்லாம் வந்து நான் தான் மேய்க்கணும். என்ன ஆட்டை ஓட்டிக்கிட்டு போய் அந்த ரோட்டு ஓரமாக மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ இந்த மாதிரி பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு தொப்பி வச்சுக்கிட்டு இருக்கேன். என்னை பார்க்கறதுக்கு ஒருத்தர் வர்றாரு, வெளியூர்லேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு, காரில் வர்றாரு. என்னை கிராஸ் பண்ணி தான் போனார். நான் பேசாம தான் இருந்தேன், ஆட்டை பார்த்து மேய்ச்சிட்டு இருக்கேன் அந்த ரோட்லேயே, ரோட் சைடில். அவர் போயிட்டு அங்கே போய் விசாரிச்சிருக்காரு, இந்த அக்ரி எங்கே இருக்காரு அப்படின்னு. அந்த ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு பாருங்க, அவர் தான் அக்ரி அப்படின்ட்டு இருக்காங்க. சரின்ட்டு நேராக கிட்ட வந்தார். நான் தொப்பி இதெல்லாம் போட்டுருக்கேன்னா, தொப்பி பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுருக்கேன்னா, என்ன ஃபாரின்ல ஆடு மேய்க்கிறது மாதிரி மேய்ச்சிட்டு இருக்காருன்ட்டு கிட்ட வந்து பேசினாரு, எல்லாம் விசாரிச்சுட்டு போயிட்டாரு. அங்கே போனதுக்கு பிறகு எங்கள் சிஸ்டர் பையன் ஒருத்தர் மெடிக்கல் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்காரு, பூவரசன். அவர்கிட்ட போய் உங்க மாமா வந்து ஃபாரினர் மாதிரி அங்கே ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு அப்படின்ட்டு இருக்காரு. நான் அதெல்லாம் வெக்கப்படலை. ஏன்னா நம்மளுடைய விவசாயத்தை சார்ந்த தொழில் தான் அது, ஆடு மேய்க்கிறது எதாக இருந்தாலும். ஆள் வராதப்ப அது இருந்துன்னா என்ன ஆகும், இதான் வந்து இதாக போயிடும், செத்து போயிடும், தண்ணி காட்டாமல் போயிடும். அதனால அந்த லீவு நாள்லாம் நம்ம மேய்க்கிறதுக்கு தயாராக இருக்கணும். இந்த இதை என்னோட இதை வந்து பார்த்துட்டு இந்த மக்கள் டிவி நிறைய இதெல்லாம் பசுமை உடனெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு ஒரு அம்மா ஐடியில் வந்து வேலை பார்க்குறது சென்னையிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுது. எனக்கு திருவாரூர்ல இந்த மாதிரி ஒரு இடத்த வாங்கி கொடுத்து எனக்கு இந்த பண்ணையெல்லாம் வச்சு விடுங்க, ஆட்டு பண்ணையெல்லாம் வச்சு விடுங்க அப்படின்னது. அந்த அம்மாட்ட கேட்டேன், நீங்கள் வந்து ஆடு மேய்க்க தெரியுமா அப்படின்னு. இல்லை சார், நான் ஆடு மேய்க்க மாட்டேன் அப்படின்னு. நான் பண்ணால் அந்த தொழில் சரிப்பட்டு வராது. எல்லாத்துக்கும் ரெடியாக இருந்தாலும் அதை பண்ணணும். கோழி கொட்டாயை கூட்டணும், ஆட்டு கொட்டாயை கூட்டணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். தீவனம் தேவைப்பட்டால் இது பண்ணணும், ஆடு குட்டி போட்டால் அதை பராமரிக்கணும். இப்போ ஆடு குட்டி போட்டுன்னா அந்த தாய் ஆட்டுக்கும் குட்டிக்கும் வந்து டிடி இன்ஜெக்ஷன் பண்ணணும். டாக்டரை தேடிட்டு இருக்க முடியாது. அப்போ போய் நான் வாங்கிட்டு வந்து நானே போட்டுருவேன். அதே போல் என்ன இதாக இருந்தாலும் மருந்தாக இருந்தாலும் கொடுக்குறதெல்லாம் நானே கொடுத்துருவேன். இதுக்கெல்லாம் தயாராக இருக்கணும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு வர்றேன். வருமானம் வந்து எப்படி வருது அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது ஒரு மாங்கிறது வந்து உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. 3 மாங்கிறது வந்து ஒரு ஏக்கர். ஒரு மாவுக்கு வந்து 10 மூட்டை நெல் விளையும். இன்னைய மார்க்கெட் விலைப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவில் வந்து ஒரு கிலோ 25 ரூபா. ஒரு மூட்டையோட விலை வந்து 60 கிலோ மூட்டை நான் சொல்கிறது 1500 ரூபா. 10 மூட்டை விலையும் 15,000 ரூபா விலையும். 7500 ரூபா ஒரு மாவுக்கு செலவாகும். 15,000 ரூபாய்க்கு நெல் விற்கலாம். பாக்கி 7500 ரூபா மிச்சப்படுது. இது வந்து நான் கணக்கை தான் எழுதி வச்சிருக்கேன். சும்மா வந்து கற்பனையெல்லாம் கதை விடுறதெல்லாம் கிடையாது. கணக்கு எழுதி வச்சிருக்கிறேன். ஒரு மாவுக்கு 7500 15,000 ரூபாய்க்கு நெல் விற்கும். ஒரு மூட்டை 1500 ரூபா, 10 மூட்டை விலையும் ஆவரேஜா 10 மூட்டை விலையும் 15,000 ரூபா, 7500 ரூபா செலவாகும். 7500 ரூபா மிச்சப்படுது. இதில் தான் எல்லா செலவும் பண்ணிக்கணும். 40 ஏக்கருக்கு நீங்கள் கணக்கு போட்டு வேண்டியதுதான். 40 ஏக்கருங்க 20 லட்ச ரூபாய்க்கு டிபிசியில் நெல் போடுவேன்.
இது எல்லா செலவும் போக எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இயந்திரமாக போனதுனால நடவு இயந்திரம், இது டிராக்டர்லாம் வச்சுருக்கோம், அதெல்லாம் இதாகும். ஆள் 2 ஆள் போட்டிருக்கோம், நம்பிக்கையான ஆள். அவங்க வந்து எல்லாத்தையுமே பார்த்துக்குவோம். அதனால எனக்கு எந்த சிரமமும் கிடையாது. நெல் வந்து டிபிசியில் போடுறப்ப எடை வைக்கிறப்ப மட்டும்தான் நான் இருப்பேன். மற்ற எந்த இதுக்கும் இந்த உரம் போடுற வேலையோ, பூச்சி மருந்து அடிக்கிற வேலையோ, வேறு பராமரிப்பு வேலைக்கெல்லாம் நான் எப்பவுமே இருக்கவே மாட்டேன். இருந்தாலும் கண்காணிச்சிட்டு இருப்பேன். நான் இல்லைன்னு அவங்க நினைக்கவே முடியாது. திடீர்னு வருவேன், எப்போ வேணாலும் வருவேன், எப்போ வேணாலும் போவேன். இந்த 15 நிமிஷம் 20 நிமிஷம் இங்கே வரணும்னு சொல்றதுனால அது எத்தனை மணிக்கு வரணும்னு சொல்ல முடியாது. இப்போ எப்படி வந்தேன் அது மாதிரி தான் ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு கண்காணிக்கிறோம்ல, ஆடு வந்து போயிருக்கு இப்போ வர சொல்லணும். இந்த மாதிரி கண்காணித்து ஒரே இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா நெல் சாகுபடி நல்ல விவசாயம் தான். ஆனால் முறையாக வந்து செய்யணும். அதுக்கு தேவையான உணவுகள்லாம் வந்து கொடுக்கணும். இப்போ வந்து தலை சத்து, மணி சத்து, சாம்பல் சத்து, நுண்ணூட்ட சத்து இதெல்லாம் கொடுக்கணும். நம்ம விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணூட்டம் போட மாட்டாங்க, ஜிங்க் சல்பேட் போட மாட்டாங்க, ஜிப்சம் போட மாட்டாங்க. இந்த நுண்ணூட்டம்லாம் வந்து கொடுத்து முறையாக வந்து பண்ணோம்னாக்கா இது நல்ல நல்ல லாபகரமானதான்.
வியாபாரம்.
அதுக்கு தண்ணி வசதி இருக்கணும். தண்ணி வசதி கட்டாயம் இருக்கணும். நாங்கள் 3 போகம் சாகுபடி பண்ணுறோம்னா தண்ணி வசதி இருக்குது. நினச்சப்ப தண்ணியை நிறுத்தலாம், நினச்சப்ப பாய்ச்சலாம், வடிகட்டலாம், எதை வேணாலும் பண்ணலாம். நிச்சயமாக லாபம் இருக்க தான் செய்யுது. நீங்கள் என்ன சொல்ல போனோம்னா நம்ம நம்புறது மாதிரி இப்போ விவசாயிகள்லாம் வந்து மாடி வீடு எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் மாடி வீடு கட்டியிருக்காங்க. கிராமங்கள்லாம் எல்லாரும் மாடி வீடு கட்டினா எப்படி கட்ட முடியும்? அதுக்கு முன்னால் சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்தவங்க மட்டும்தான் மாடி வீடு கட்ட முடியும். ஒருத்தர் மாடி வீடு கட்டியிருந்தா அவர் சிங்கப்பூரில் இருக்காரு அவர் பையன் அப்படிம்பாங்க. இப்போ வந்து அதெல்லாம் கிடையாது. விவசாயம் பண்ணுறவங்க அத்தனை பேரும் இதுலேருந்து வருமானத்தை எடுத்து அவனுக்கு ஓனா. இப்போ எனக்கு 7500 ரூபா ஒரு மாவுக்கு செலவாகுதுன்னா அவனுக்கெல்லாம் வந்து 5000 ரூபா தான் செலவாகும். எனக்கு 2500 ரூபா நான் வெளியில் பேண்ட் சட்டை போட்டுக்கிட்டு பார்க்கறதுனால கூடுதலாக செலவாகுது, அவ்வளோதான். அதனால நிச்சயமாக வந்து முறையாக செஞ்சோம்னாக்கா லாபகரமான தொழில் தான்.
ரொம்ப சிறப்புங்க சார். அது மாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவங்களை ரொம்ப அதாவது வந்து சுவாரஸ்யமாகவும் அதே சமயத்தில் இதுக்கு பார்க்கக்கூடிய விவசாயிகளுக்கு நம்பிக்கை கொடுக்கும் அளவுக்கு ரொம்ப அழகாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது அழகாக சொன்னீங்க. நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களோட பேசணும்னு சொல்லி விருப்பப்படுவாங்க. உங்கள் ஃபோன் நம்பரை பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.
ஆ சரி சரி சார்.
சொல்லுங்கள் சார், உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிவிட்டு.
என்னோட வந்து நம்பர் வந்து ஃபோன் நம்பர் வந்து 9750966333, 9750966333.
ரொம்ப நன்றி சார். இது மாதிரி இப்போ எங்களுடைய வேண்டுகோளுக்கு நாங்கள் வந்து ஒரு 22 நிமிஷம் பேட்டி கொடுத்தமைக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
ஐயா அப்படியே அந்த.